الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஜும்மா வணக்கத்தை நபி வழியில் நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த இனிய நேரத்திலே எந்த நாளை அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே எச்சரிக்கை செய்கிறானோ அந்த நாள் தொடர்பான ஒரு சில செய்திகளை நினைவு கூறுவதுதான் இந்த ஜும்மா உரையினுடைய நோக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்தவரை மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறுமை என்ற ஒரு நாள் இருக்கிறது என்ற நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்களே தவிர அந்த நம்பிக்கையிலே உறுதி வாய்ந்தவர்களாக ஒரு மூமினுடைய உள்ளத்திலே அந்த நம்பிக்கை எந்த அளவிற்கு ஆழமாக பதிய வேண்டுமோ அந்த அளவிற்கு அவர்களுடைய உள்ளத்திலே அழுத்தமாக அந்த மறுமை நாளினுடைய நம்பிக்கை ஊறி போயிருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. அதனால்தான் அவர்கள் கேட்கக்கூடிய உபதேசங்கள் அனைத்துமே அவர்களுடைய செவிகளிலே நுழைகிறதே தவிர அவர்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிவது கிடையாது. அதிகபட்சமா பாத்தீங்கன்னா நம்ம இப்ப ஜும்மாவுக்கு வந்திருக்கிறோம் பாத்தீங்களா, ஜும்மாவை விட்டு வெளியே போறோம், ஒரு அரை மணி நேரத்துல நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், என்னமோ பேசினாரு என்னமோ பேசினாருங்கிற மாதிரிதான் இருக்கும்.
இத்தனைக்கு நாம வந்து அந்நிய மொழியில அரபுலியா நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அல்ல நாம விளங்காத தெலுங்கு ஹிந்திலேயே நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் இல்லை. நேத்து கேட்ட ஒரு பாட்டு நினைவு இருக்கிறது, நேத்து போன ஒரு இடம் நினைவு இருக்கிறது, நேத்து யாரு கால் பண்ணாங்கிற நினைவு இருக்கிறது. ஆனா ஜும்மா முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்க கேட்டு பாருங்களேன், ஹஜரத் என்ன பேசினாருன்னா நல்லா பேசினாரு, ஆனா என்னமோ ஒண்ணு பேசினாரு, அவ்வளவுதான். என்ன பேசினாரு? அவர் சொன்ன வசனம் எது? அவர் ஒரு நபிமொழியை குறிப்பிட்டார் பாத்தீங்கன்னா, அந்த நபிமொழி எது? அதெல்லாம் கருத்துல இருக்காது. உண்மையிலேயே அதெல்லாம் வந்து கருத்துல இருந்துச்சுன்னு வைங்களேன், முஸ்லீம் சமுதாயத்துல தக்வாங்கிறது வந்து அப்படி வலிஞ்சு கொட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கான உபதேசங்கள், குரான் கிளாஸுகள், தப்சீர் பாடங்கள், மாநாடுகள், தர்பியா கிளாஸுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கிறது. அப்ப எல்லாமே காதுக்குள்ள போகுது. கரெக்டா போகாம இருந்தா என்ன பண்றதுங்கிறதுக்கு தான் இந்த மைக்கு கூட என்னதான் நல்ல செவியில போய் உழுகணுங்கிறதுக்கு தான் இந்த மைக்கு. இல்லாட்டி இந்த மைக்கு தேவையா? ஸ்பீக்கர் தேவையா? ஆம்பிளிஃபையர் தேவையா? அதெல்லாம் தேவையே இல்லை. நல்லா ஆழமா உள்ள போகணுங்கிறதுக்கு தானே. ஆனா நம்மளுக்கு என்னன்னா அந்த ஆழமா உள்ள போல. திருமறை குர்ஆனுடைய வசனங்களும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளும் ஏன் ஆழமா உள்ள போலன்னு கேட்டா, எது இருந்தா இது ஆழமா உள்ள போகுமோ அந்த நம்பிக்கை நம்மள்ட்ட என்ன இருக்குது, ரொம்ப ரொம்ப குறைபாடாக இருக்கிறது. மறுமை நம்பிக்கை, மறுமை நம்பிக்கைன்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அதுல ஏற்பட்ட குறைபாடு தான், வேற எங்கேயும் இல்லை. எங்கடா வைரஸ் இருக்குன்னு நம்ம தேடவெல்லாம் வேணாம். ஏன் இந்த போதனை நம்மளுடைய செவியில தட்டலை, ஏன் நம்ம குடும்பத்தை தட்டலைன்னா, நம்மளுடைய இதயத்துல அந்த மறுமை நாளுடைய நம்பிக்கை இருக்குது பாத்தீங்களா, அது ஆழமா இல்லை. அதனாலதான் குர்ஆன்ல கூட அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா 8வது அத்தியாயத்தினுடைய 2வது வசனத்துல சொல்றாங்கல்ல, மூமின்னா யாருங்கிறத சொல்றான். இன்னமல் மூமினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹ வஜிலத் குலூபுஹும். மூமின்கள் யார் என்று சொன்னால் இறை வசனங்கள் நினைவுபடுத்தப்படுகிற பொழுது அவர்களுடைய இதயங்கள் நடுங்கும். அல்லாஹ் இதை சொல்லி இருக்கிறான், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது சாதா மனிதனுடைய இதயம் நடுங்காது. ஏன்னா அவன் சும்மா சாதாரணமா கேட்பான். ஆனா ஒரு மூமினுடைய உள்ளம் எப்படி இருக்கணும்? நடுங்கணும். இப்ப நம்மளுடைய இதயம் நடுங்குதா இல்லையாங்கிறது நீங்க தான் கேட்டு பார்க்கணும். உங்க இதயம் நடுங்குதா நான் சொல்ல முடியுமா? ஏன் இதயம் நடுங்கிட்டு இருக்கான்னு நான் சொல்ல முடியும்? நான் சொன்னா தான் உங்களுக்கு தெரியும். அப்ப அல்லாஹ் இந்த இலக்கணத்தை ஒரு மூமியினுடைய இலக்கணமாக சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹு ஈமான்.
வேத வசனங்கள் அவர்களிடத்திலே சொல்லப்படுமேயானால் அவங்கள்ட்ட வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுமா. என்ன அதிகரிக்கும்? ஈமான் அதிகரிக்கும். போன வெள்ளிக்கிழமை நம்மள்ட்ட வந்து 40% ஈமான் இருந்தால், போன வெள்ளிக்கிழமையும் இந்த இடத்துல வசனம் சொல்லப்படத்தானே செஞ்சது, நபிமொழி சொல்லப்படத்தானே செஞ்சது. அப்ப இந்த வெள்ளிக்கிழமை 50% இருக்கணும், அடுத்த வெள்ளிக்கிழமை 70% இருக்கணும், அதுக்கடுத்த வெள்ளிக்கிழமை 80% இருக்கணும். கூட்டிகிட்டே தானே போகணும். சார்ஜ் போட போட சார்ஜ் ஏறிட்டு போனோமா, டவுன் ஆகிட்டு போனோமா? நம்ம சார்ஜ் போட்டுக்கிட்டே இருக்கிறோம், சார்ஜ் ஏறலன்னா அப்ப அந்த பேட்டரி வந்து டம்மி பேட்டரின்னு அர்த்தம். அப்ப நம்மளுடைய ஈமானுங்கிறது வந்து டம்மி ஈமானா? அது இதயத்துல நம்ம அல்லா அல்லான்னு சொல்றோம் இல்ல, அதை வந்து டம்மியா சொல்றோமா, உண்மையாவே நம்ம சொல்லியிருக்கிறோமா? அப்ப எதுக்காக வேண்டி நம்ம இதை சொல்ல வர்றோம்னு கேட்டா, ஒரு மூமினுடைய உள்ளத்துல இஸ்லாமிய செய்திகள் ஆழமாக பதியாமல் இருப்பதற்கு கூட அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டா, அந்த மறுமை மறுமை நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அது வந்து ஆழமாக என்ன செய்யலாம், நம்மளுடைய உள்ளத்துல தைக்கல. முதல்ல மறுமை சம்பந்தமாக ஒரு விஷயத்தை அடிப்படையாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன் இந்த மறுமை விஷயத்துல நம்ம அசால்ட்டாக இருக்கிறோம்னு சொன்னா, உலகத்துக்கும் மறுமைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது, வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடு? இந்த உலகத்துல நீங்க எதுல நீங்க தோத்து போனாலும் சரிதான், நஷ்டம் அடைஞ்சாலும் சரிதான், அதிலிருந்து மீளுவதற்கு பலவிதமான வாய்ப்புகள் என்ன இருக்குது இந்த உலக வாழ்க்கையில இருக்கிறது. பெரிய கம்பெனி வைக்கிறீங்க, திவாலாகி போயிருச்சு, அடுத்து ஒண்ணுமே பண்ண முடியாதா? செருப்பு கடை இல்லைன்னா வளையல் கடை, வளையல் கடை இல்லைன்னா மீன் கடை, மீன் கடை இல்லைன்னா கோழி கடை. உனக்கு எந்த கடையும் வைக்கிறதுக்கு முடியலன்னா எங்கேயாவது நீ கூலிக்காவது என்ன செய்யலாம், வேலைக்கு போகலாம் இல்ல. ஆக இதுல தோத்துட்டேன், கவலைப்படாத, அதை செஞ்சு பாரு. நான் இதுல தோத்துட்டேன், அதுக்கு என்ன, இந்த சைடு நிறைய இருக்கிற வேலைகள். இதான் வாய்ப்புங்கிறது. வாய்ப்புங்கிறது மனித சமுதாயத்துல வந்து உலக வாழ்க்கையில எல்லாத்துக்குமே இருக்கிறது. எனக்கு வந்து இல்லறம் பிடிக்கவே இல்லை, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அப்படியே இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. பிடிக்கலைன்னா என்ன, வேற ஒரு பக்கம் போ, நிம்மதியை தேடிப்போ, மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில நிம்மதியை தேடிப்போ. இப்படி எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் வந்து சொல்லுது பாத்தீங்களா. காரணம் என்ன? இந்த உலகத்தில் எதற்குமே இஸ்லாமிய மார்க்கத்துல என்னன்னா அது வந்து வாய்ப்பு இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்துல இல்ல, பொதுவாகவே மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அவன் வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். இல்லைன்னா இந்த கேடு கட்டவங்களை எல்லாம் அல்லாஹ் விட்டா வச்சிருப்பான். அல்லாஹ் நின்று கண்டபடி திட்டிக்கிட்டு இருக்கான், அல்லாவே இல்லைங்கிறான். அல்லாஹ் நினைச்சா சாகடிச்சிடலாம்ல அவனை, பூகம்பத்துல உள்ள போகடிச்சிடலாம்ல அவனை, ஏன் அல்லாஹ் விட்டு இருக்கிறான்?
இன்னைக்கு அப்படி பேசுறான், ஒரு வாரம் டைம் கொடுப்பான், நாளைக்கு அவன் மாறிக்குவான், அல்லது அடுத்த வாரமாவது மாறிக்குவான், அல்லது அடுத்த வருஷமாவது மாறிக்குவான். இருக்கா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு வாய்ப்புள்ள உலகத்துலதான் இன்னைக்கு நாம உட்கார்ந்து இருக்கிறோம். மறுமை நாளுங்கிறது அப்படியா? மறுமை நாள் மறுமை நாள் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? அங்க நான் இப்ப தொழுகவே இல்லை, மறுமையில போய் மீண்டும் தொழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? மீண்டும் ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குமா? மறுமையில வாய்ப்புங்கிறது ஒண்ணு இருக்குதா? அங்க வாய்ப்பு கிடையாது இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட எப்படி சொல்றாங்க? யுபஅது குல்லு அப்தின் ஃபில் கப்ரி அலா மாமாத்த. நீங்கள் மண்ணறையில் எந்த நிலையில் அடக்கம் செய்யப்படுகிறீர்களோ அந்த நிலையில தான் அல்லாஹ் அவங்களை எழுப்புவான். அல்லாஹ் அவங்களை எப்படி எழுப்புவான்னு கேட்டா, உன்னை கபருக்குள்ள கொண்டு போய் திணிக்கும் போது உன்னுடைய கொள்கை என்ன, உன்னுடைய குணாதிசயம் என்ன, உன்னுடைய பழக்க வழக்கம் என்ன, அந்த மாதிரிதான் அல்லாஹ் மறுமை நாள்ல எழுப்புவானே தவிர, ஏன் இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க? உலகத்துல நாம எப்படி வாழ்றோமோ அப்படித்தான் மறுமையில இருக்க முடியுமே தவிர, நான் உலகத்துல 50 வருஷ வாழ்க்கையை நான் நாசமாக்கிட்டேன், நான் இனிமேல் நான் திருந்திக்கிற ஒரு 2 நாள் டைம் கொடு, அல்லது ஒரு வாரம் டைம் கொடு அப்படின்னு சொல்லி மறுமையில போய் அல்லாஹ்விட்ட என்ன செய்ய முடியாது, வாய்ப்பெல்லாம் கேட்கவே முடியாது. அதுதானே உனக்கு மண்டையில நான் மசாலாவால தானே படைச்சிருக்கேங்கிற. உன்னை ஒரு இரும்பா படைச்சனா, இல்ல வந்து கால்நடைகள் மாதிரி நம்ம படைச்சிட்டோமா? உனக்கு சிந்தனையை நான் படைச்சுதான் இருக்கிறேன். சிந்திக்க வேண்டியதானே உன்னுடைய வேலை. நம்மள அல்லாஹ் ஏன் படைச்சான்னு சொல்லி நீ என்னைக்காவது நீ சிந்திச்சிருக்கிறியா? மரணத்துக்கு பின்னாடி மறுமை என்ற ஒரு நாள் இருக்குன்னு என்னைக்காவது நீ சிந்திச்சிருக்கிறியா? சிந்திக்கக்கூடிய வாசலையெல்லாம் நான் திறந்து வைத்து சிந்திக்கக்கூடிய வசனங்களையும் நான் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை எல்லாம் புறந்தள்ளிட்டு படுத்து தூங்கிட்டு அல்லது மோசமான காரியங்கள்ல ஈடுபட்டுட்டு மறுமை நாள்ல வந்து நீ ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல போறதுக்கா வந்து இங்க நிக்கிற, போடா நரகத்துக்குன்றுவாங்க. எங்க நீ எதிர்பார்த்து நிக்கிற? ரய்யானுக்குள்ள போனோமா உனக்கு? ரய்யானுக்குள்ள போலாம். ரய்யானுக்குள்ள போறதுக்குன்னு சொல்லி நான் தகுதி சொன்னேனா இல்லையா? அந்த தகுதி முதல்ல உங்கள்கிட்ட இருக்கா? அப்ப நீ படிக்கவே மாட்ட, உனக்கு நான் பாஸ் மார்க் போடணும். நீ எந்த விதமான தியாகமும் பண்ணவே மாட்ட, ஆனா உனக்கு நான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல தூக்கி வச்சு என்ன செய்யணும்? பெரிய பட்டம் கொடுக்கணும். இப்படியா? அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. ரசூலுல்லாஹ் அதை விளக்கி சொல்றாங்க, மூமினும் அலா ஈமானிஹி. அந்த கபர்ல நிற்கக்கூடிய நேரத்துல ஒரு மூமினுடைய ஈமான் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஈமானோட இருந்தா அவனை எழுப்பும் போது அல்லாஹ் ஈமானோட எழுப்புவான். வல் முனாஃபிகு அலா நிஃபாகிஹி. ஒருத்தன் முனாஃபிக்காக செத்து போயிட்டான்னு வைங்களேன், மறுமையில சாலியானவனா அல்லாஹ் எழுப்புவானா? ஆக மறுமையிலே நீ முனாஃபிக்கா தான் அடையாளம் காணப்படுவாய். எல்லா மனிதர்களுக்கும் மத்தியிலையும் நம்ம என்னதான் அடையாளம் காணப்படுவோம்? இவன் முனாஃபிக்கு, இவன் ஒழுக்கம் கெட்டவன், இப்படி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு சொன்னாங்களே இல்லையா? நீங்க கூட திருமறை குர்ஆன்ல மறுமை சம்பந்தமாக அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அந்த பேர்களை எல்லாம் நீங்க படிச்சு பாருங்களேன். மறுமையை குறிப்பிடுவதற்கு அல்லாஹ் பல வார்த்தைகளை சொல்றான்ல, அந்த வார்த்தைகள்ல இது வந்து அவகாசம் கொடுக்கப்படக்கூடிய நாள் அப்படின்னு மறுமை நாளுக்கு எங்கேயாவது நீங்க பேரை பார்த்திருக்கீங்களா? திருமறை குர்ஆன்ல யௌமுத் தகாபுனுங்கிறான், அது ஒன்று கூட்டக்கூடிய நாளுங்கிறான். யௌமுல் ஆசிஃபாங்கிறான், திடுக்கிட செய்யக்கூடிய நாளுங்கிறான். யௌமுல் ஹாக்காங்கிறான், இது நிச்சயமான நாளுங்கிறான். இதெல்லாம் மறுமையை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தைகள். யௌமுல் ஹிசாப், யௌமுல் ஹிசாப்னா என்னது? இங்க வந்து கணக்கு வாங்கப்படக்கூடிய நாளுங்கிறான். யௌமுல் ஹுலூதுங்கிறான், இது நிரந்தரமான நாளுங்கிறான். இப்படி எல்லாம் அல்லாஹ் சொல்றானே. யௌமுல் ஹஸ்ருங்கிறான், இது வந்து என்னது? ஒன்று கூட்டப்படக்கூடிய நாள், நஷ்டமடையக்கூடிய நாள். இப்படி எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றானே தவிர இது வந்து வாய்ப்பு தரப்படக்கூடிய நாளுன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானே, எங்கேயாவது சொல்லியிருக்கிறானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது மாதிரியாக எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படி சொல்லியிருக்கிறாங்களா? இல்லைல. அதனாலதான் பெரிய பெரிய அறிஞர்கள், சிந்தனைவாதிகள் எல்லாம் நம்ம சொல்றோமே, மார்க்க அறிஞர்கள், அவர்களெல்லாம் இந்த மறுமை நாளை பற்றி சொல்லக்கூடிய நேரத்துல அத்துன்யா ஹைருன் மத்தியத்துல் ஆகிரா, மறுமை நாளை போய் அடைவதற்கு ஒரு சவாரி வேணும் இல்ல, அந்த சவாரி தான் உலகம் என்பது. மறுமைக்கு போறதா இருந்தா நம்ம சும்மா போக முடியாது இல்லைங்க, அது நம்ம ஒரு பயணம் பண்ணி தானே போனோம். இந்த உலகத்தை நீங்கள் சவாரியாக மாற்றிக் கொள்ளுங்கள். அல் ஆகிலு மையஜஅல் துன்யா மத்தியத்துல் ஆகிரா. உண்மையான அறிவாளி யார் என்று சொன்னால் மறுமை நாளினுடைய வெற்றிக்கு இந்த உலகத்தை சவாரி செய்யக்கூடிய இடமாக மாத்திரம் பாத்தீங்களா, அவன்தான் உண்மையான அறிவாளி. நீ சொல்லுவ அவர் தான் பெரிய அறிவாளி, இவர் அங்க படிச்சிருக்காரு, அந்த பட்டம் வாங்கி இருக்கிறாரு, அதெல்லாம் சரிதான். இங்க யார் அறிவாளி? மறுமை நாள்ல நான் எழுப்பக்கூடிய இந்த இடத்துல எவன் அறிவாளி, எவன் பகுத்தறிவாளி? உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பகுத்தறிவை சரியான முறையில பயன்படுத்தி உன்னை படைத்த லட்சியத்தை அடிப்படையாக புரிந்து அதன் அடிப்படையில் செயல்பட்டு நீ மரணித்து இங்கே வந்திருந்தா நீ அறிவாளி இல்லைன்னா நீ முட்டாள்டா, நீ மடையன், கூமுட்டேங்கிற அல்லாஹ். அப்ப நம்மள வந்து அறிவிலி என்று அல்லாஹ்வே என்ன செய்யறான்? அந்த அர்த்தத்துல தானே சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட அப்படித்தானே சொன்னாங்க. அல் கையிசு மன்தான நஃப்ஸஹு வ அமில லிமா பாதல் மௌத்.
அறிவாளி யாரு? ரசூலுல்லாவே கேட்கிறாங்க, சிந்தனவாதி யாரு? அல் கையிசு மன் தான நப்சா. முதல்ல ஆன்மாவை அடக்கணும். ஆன்மாவுக்கு அவன் அடங்கி போக கூடாது. அவனுடைய ஆன்மாவை அவன் என்ன செய்யணும்? அடக்கி இந்த உலகத்துல வாழணும். ஆன்மாவை அடக்கினா மட்டும் போதுமா? வாமில லிமா பஅதல் மௌதி, மரணத்திற்கு பின்னால் எது போன்ற வாழ்க்கை அல்லாஹ் சொல்றானோ, அதுக்கு எது மாதிரியான தயாரிப்புகள் தேவையோ அந்த தேவைகளையும் சேகரித்து வச்சிருக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் அறிவாளி. உண்மையான அறிவாளி யாருன்னு கேட்டா, எதுக்காக வேண்டி அல்லாஹ் வந்து இதை படைச்சான், நம்மளை ஏன் படைச்சது காரணம் என்ன, எதனால படைச்சான்? நீ எல்லாத்துக்கும் நீ விளக்கம் சொல்லிட்டு தான் இருக்கிற. மைக்க படைச்சதுக்கு இது காரணம், பேனை படைச்சதுக்கு அது காரணம், மனுஷன் படைச்சதுக்கு மட்டும் எல்லாத்துக்கும் என்ன இருக்குது, இதை ஏன்டா உருவாக்கினா? கம்ப்யூட்டர் உருவாக்குனதுக்கு இது காரணம், அந்த துறையை உருவாக்குனா அது காரணம். ஒன்ன படைச்சதுக்கு மட்டும் ஒரு இளவு காரணம் இல்லை. ஒன்ன படைச்சு உனக்கு உண்டான எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றி ஆரோக்கியத்தை வழங்கி நீ வகை வகையாக சாப்பிடுவதற்கு உண்டான உணவுகளை எல்லாம் படைச்சு எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு ஒரு காரணம் இல்லை. நீ கிழிச்சதுக்கு எல்லாத்தையும் காரணம் இருக்கு, நான் உன்னை படைச்சதுக்கு மட்டும் காரணம் இல்லையா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவே இவ்வளவு அழுத்தமாக தன்னுடைய திருமறை குர்ஆன்ல புரிகிற விதமாக பல வசனங்கள் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப இந்த வசனங்கள் நம்மளுடைய உள்ளத்தை ஏன் தைக்கவில்லை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள் நம்முடைய உள்ளத்தை ஏன் ஆழமாக சிந்திக்க விடவில்லை? இந்த மறுமை பற்றி உண்டான அந்த அச்சம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப கம்மி. இதே நீங்க சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, மறுமையினுடைய சிந்தனை அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, உதாரணமா பாத்தீங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவர் என்ன பண்றாருன்னா ஒரு தடவை ஒரு மரத்துக்கு பக்கம் நடக்கிறார். பெரிய ஆலமரம் மாதிரி என்ன இருக்குது, அந்த மரத்துக்கு கீழே அவர் போறார். அதுல ஒரு பறவை இருக்கிறார். அந்த பறவையை பார்த்தவர் சொல்றாரு, தூபாலாக்கி யாத்தை, பறவையே உனக்கு சுப செய்தி உண்டாகட்டும். ஏன்னா நீ நாடுற மரத்து மேல எல்லாம் போய் நிக்கிற, அதே மாதிரி சும்மா தகக்குழு மின சமரி, நீ விரும்பினதெல்லாம் சாப்பிடுற, சாப்பிட்டு போட்டு மறுபடியும் பறந்துடுற. லைசா அலைக்க ஹிஜாபும் வலா அதாபும், ஹிசாபும் வலா அதாபும், உனக்கு மறுமையில கேள்வியும் இல்லை வேதனையும் இல்லை. அப்ப ஒன்ன மாதிரி நான் இருந்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு ஒரு பறவையை பார்த்து சொன்னார். யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பறவையை பார்த்து சொன்னாங்கன்னா பறவைக்கு புரியறதுக்காக சொன்னாங்க.
அவர்களை சுத்தி ஆளுங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு விளங்கணும். இந்த பறவையாக நான் படைக்கப்பட்டிருந்தா ரொம்ப நல்லது. ஏன்? அதுக்கு கேள்வி கிடையாது. ஏன்னா கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் மூளையை கொடுக்காத காரணத்தினால அது அப்படி இருக்குது. உங்ககிட்ட தான் மூளை இருக்கா இல்லையா? அப்ப உனக்கு கேள்வி கணக்கு இருக்குதா இல்லையா? கணக்கு கேட்பாங்கிற காரணத்தினால நீ எப்படியெல்லாம் உலகத்துல ரொம்ப தற்காப்பா நீ இருந்துட்டு இருக்கிற, கணக்கு காட்டு, எனக்கு இவ்வளவு லட்சம் வா, எப்படி அந்த கணக்கை காட்டு, இத்தனை லட்சம் நீ கேட்கிற காட்டுறையில சொன்னையில கணக்கு காட்டு, நான் இவ்வளவு செலவழிச்சேன், செலவழிச்சது கணக்கு காட்டு. எல்லாருக்கும் கணக்கு காட்டணுமா இல்லையா? அப்ப ரஹ்மான் ரஹ்மான் சொன்னா அல்லாஹ் எல்லா இடத்துலயும் ரஹ்மானா இருப்பானா அர்த்தம்? ஏன் அல்லாஹ்வுக்கு கஹாருங்கிற பேர் இல்லையா? அடக்கி ஆள்பவன், நான் தண்டிக்கிறவன், என்ன மாதிரி தண்டிக்கிறான் ஒருத்தனும் கிடையாது. இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, யாருக்கு சொல்றான்? இந்த போதனைகள் யாருக்கு சொல்லப்படுகிறது? அப்ப இது மாதிரியான வேத வசனங்களை நம்ம பள்ளிவாசல்ல கேட்கக்கூடிய நேரத்துல, சரி நாம இது நாள் வரையும் இந்த விஷயத்துல அசால்ட்டா இருந்துட்டோம், இனிமேல் நம்ம இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த உணர்வை நம்ம பெறணுமா இல்லையா? பெருசா வேணாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திற்காக அல்லாஹ் ஒரு ஆளை வந்து மன்னிப்பதாக இருந்தால், மறுமையில வந்து தண்டிக்காமல் இருப்பதாக இருந்தால், ஒரு ஆளை என்ன செய்யலாம்? அல்லாஹ் தண்டிக்காம இருக்கலாம், மன்னிப்பு வழங்கலாம். யார் அது? அபூ தாலிப். அபூ தாலிப் இருக்காரு பாத்தீங்களா, அவர் இஸ்லாத்துக்குள்ள வரல. ஆனா இஸ்லாத்துக்கு எதிரான சூழ்ச்சி அவர் பண்ணாரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தகப்பனா நம்ம சொல்றோம் அபூ தாலிப், அவர் இஸ்லாத்துக்கு எதிராக ஏதாவது சூழ்ச்சி பண்ணாரான்னு ஒண்ணும் பண்ணல. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சாரத்துக்கு உறுதுணையா இருந்தார். நபிகள் நாயகத்தை யாராவது அடிக்க வந்தாங்கன்னா இவர் தான் முதல்ல போய் தட்டி கேட்கறதுக்கு முன்னாடி இருந்தார். அந்த அளவுக்கு அக்கறை உள்ளவராக யார் இருந்தா? அபூ தாலிப் இருந்தார்ல. அந்த அக்கறையினுடைய வெளிப்பாடுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்து நேரத்துல, யா அம்மி, பெரிய தந்தையே, குல் லா இலாஹ இல்லல்லாஹ், ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லிருங்க, வேற ஒண்ணும் வேணாம். நீங்க பெரிய சொத்தெல்லாம் தர வேணாம், அதை தர வேணாம், இதை தர வேணாம், ஒரே வார்த்தை குல் லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். உஹாஜு லக பிஹா இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்துல உங்க விஷயத்தை நான் பாத்துக்கிறேங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க சொல்ல வேண்டியது இந்த ஒத்த வார்த்தை தான். மூத்தா போற கண்டிஷன்ல இருக்கார். சக்கராத்து சக்கராத்து நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த கண்டிஷன்ல வந்துட்டார். அந்த கண்டிஷன்ல ஏன் ரசூலுல்லாஹ் இவ்வளவு அக்கறை பண்றாங்க? நம்மளுடைய பெரிய தந்தை, இந்த தந்தையை வந்து நம்ம மறுமை நரகத்துல போய் பார்க்க முடியுமா? அப்ப இப்பவே அவரை சத்தியத்துக்குள்ள கொண்டு வரணும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவிற்கு ரொம்ப கவலைப்பட்டு என்ன செய்யறாங்க, சத்திய பிரச்சாரத்தை எடுத்து சொல்றாங்க.
ஆனா அவர் ஏத்துக்கல, அப்படியே மௌத்தா போயிட்டார். நான் என்னதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டா, இவரையாவது அல்லாஹ் மன்னிக்கலாம்ல, ஏன்னா இவரால இஸ்லாத்துக்கு எந்த ஒரு கேடும் கிடையாது, மன்னிக்கலாம் இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தம் அப்படிங்கிறதுனால இந்த அபூ தாலிப் மட்டும் சொத்துக்கு அனுப்பி, நீ அபூ ஜஹலை போட்டு அபூ தாலிப் அனுப்பி விட்டுரு. அப்படி அல்லாஹ் சொல்லுவானா? நீ நபிகள் நாயகனுடைய பெரிய தந்தையா இருந்தா என்ன, போடா, ஏன் நரகத்துக்கு போன்றவன் அல்லாஹ், நீ பெரிய தந்தையா இருந்தா நம்மளுக்கு என்ன? நான் இப்ராஹிம் நபியை ஈன்றெடுத்தவர் அப்படியா? இப்ராஹிம் நபி நீ சொர்க்கத்துக்கு போ, அவரை பெத்த இந்த ஆளத்துக்கு நரகத்துல போ. இப்ராஹிம் நபியை பெத்தெடுத்தவரை தூக்கி அல்லாஹ் நரகத்துல போடுறான்ல, இப்ராஹிம் நபியை ஈன்றெடுத்தவர் நல்லா விளங்கி கொள்ளலாம். எந்த இப்ராஹிம்? இத்தபை மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா. இப்ராஹிம் நபியை நபியே நீ பின்பற்று நல்லா உத்தரவே போடலாம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் என்ன செய்யறான்? மறுமை நாள்ல சொர்க்கத்துக்கு அனுப்புறான். அவரை ஈன்றெடுத்தவரை நரகத்துக்கு அனுப்புறான். நூஹ் நபி நீங்க சொர்க்கத்துக்கு போ, பொண்டாட்டி நரகத்துக்கு போ. நீ நபியினுடைய மனைவியா இருந்தா எனக்கு என்ன கேட்கிற, எனக்கு என்ன? வாழ்ற நேரத்தை நீ உருப்படியா வாழ்ந்தையா? மறுமையில வந்து நான் புடிச்சிருவேன்னு உன்கிட்ட சொன்னனா இல்லையா? நீ இணை வைத்தா அல்லாஹ்வுக்கு வந்து இணை வைக்கனா தூக்கி நிரந்தரமா நரகத்துல போட்டுருவேன்னு நான் சொன்னனா இல்லையா? எச்சரிக்கை பண்ணனா இல்லையா? மூளையை கொடுத்தனா இல்லையா? நீ ஒரு நபியினுடைய மனைவி தானே, ஏன் திருந்தல? லூத் நபியினுடைய மனைவி போ, நரகத்துக்கு போ. நூஹ் நபியினுடைய மகனும் மனைவி நரகம், மகனும் நரகம். லூத் நபியினுடைய மனைவி நரகம், நரகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்துல பெரும்பாலானவர்கள் நரகங்க. பெருசா வேணாம். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு சஹாபி கூட வருவார், ஒரு ஆள் கூட வருவார், சஹாபி இல்ல, வந்து என்ன கேட்பாரு? ஐனா அபி, என் வாப்பா எங்க, என்னுடைய தந்தையினுடைய நிலை என்னன்னு கேட்கிறார். அவர் மூத்தா போயிட்டார். நபிகள் நாயகத்தை வந்து கேட்கிறார், ஐனா அபி, என்னுடைய தந்தை இப்போது எங்கே இருக்கிறார்? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன சொன்னாங்க? நரகத்துல கிடக்கிறார். உங்க அப்பா நரகத்துல கிடக்கிறார். அவர் ஏன்டா கேட்டோம் ஆகி போச்சு. இதுக்கு கேட்காம இருந்திருக்கலாமே. அவர் இதை கேட்கறக்கா வந்தாரு. ரொம்ப சோகத்தோட ரொம்ப கவலையோட என்ன செய்யறாரு? நம்மளுடைய அத்தாவே நரகம், வாப்பாவே நரகம் அப்படின்னு போறாரு. போறால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, வா, ரொம்ப கவலையா இருக்கா, ரொம்ப வருத்தமாவா இருக்குது? இன்ன அபி, ஏன் வாப்பா, அதான் என்னுடைய அப்பா, வா அபாக்க உன்னுடைய அப்பா, ரெண்டு நரகம் நம்ம. என்னை ஈண்டெடுத்த என்னுடைய தந்தை நரகவாதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களே இல்லையா?
இவர் அவுலியா குடும்பத்துல வந்தான், இவர் தங்கள் பரம்பரையா இருக்கிறது காரணத்தினால அல்லாஹ் நீ சொர்க்கத்துல போட்டுருவான் அப்படி கற்பனையில் நீ மறந்துட்டு கட. நபிகள் நாயகத்தை ஈன்றெடுத்த தந்தை நரகவாதி என்று நபிகளா சொன்னார்களா இல்லையா? ஆதாரபூர்வமான ஹதீஸிலே இது இடம்பெற்றிருக்கா இல்லையா? எங்க அம்மாவுக்காக வேண்டி பாவமன்னிப்பு தேட போறேன் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூத்தா போயிட்டாங்க, ஏற்கனவே மூத்தா போயிட்டாங்கல்ல. அப்ப கபூர்ல போய் நம்ம பாவமன்னிப்பு தேடுவோம்ல, இது கபூர்ல போறதுக்கு கையேந்ததுக்கு போறது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? என் தாயினுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் வந்து எங்க அம்மாவுடைய கபருக்கு போறேன். அல்லாஹ்விட்ட அனுமதி கேட்டாங்க, கொடுத்தானா? பெற்றெடுத்த அம்மா, அது ஒரு இறை தூதரை பெற்றெடுத்த அம்மா, உனக்கு அனுமதி இல்லாம அப்படி அல்லாஹ் சொன்னானா? அந்த விளையாட்டெல்லாம் இணை வைப்பவருக்கு யாராக இருந்தாலும் பிரார்த்தனைங்கிறதெல்லாம் கிடையாது. உயிரோடு இருக்கும் சத்தியத்தை எடுத்து சொல்லு. நீ சொல்லும் போதெல்லாம் கேட்காம சிறுக்குவாதியாக இறந்ததுக்கு அப்புறம் என்னையா அல்லாஹ் மன்னிச்சிருந்தா அது திருந்தலையே, உன்னுடைய தாய் திருந்தவில்லையே. யாரை பார்த்து எல்லாம் சொல்றான்? நபிகளார பார்த்து சொல்றான். இதுக்கு மேல நம்ம சொல்ல வேணாமாங்க? அல்லாஹ் சொல்றான் நடுங்க வேணாமான்னு. இதை கேட்டு நடுங்கணுமா இல்லையா? என்னடா இறைத்தூதனுடைய குடும்பத்துக்கே இந்த கதின்னா என்னுடைய நிலைமை என்ன, என்னுடைய மனைவியினுடைய நிலைமை என்ன, என்னுடைய பிள்ளை குட்டியினுடைய நிலைமை என்ன என்று உங்களுடைய உள்ளத்திலே அந்த இரையச்சம் இருந்தா உங்களுடைய ஈமான் வலுக்கிறது என்று பொருள், உங்களுடைய ஈமான் செழித்து வருகிறது என்று பொருள், உங்களுடைய ஈமான் புதிதான கோணத்துல மாறுகிறது என்று பொருள். இது ஒன்னையுமே காணாம சடங்கு மாதிரி வார வாரம் ஜும்மாவுக்கு வர்றோம், போற்ற வேண்டியதான். வார வாரம் சில இடங்கள்ல நம்ம போக முடியல, பேச்சுக்காக கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருது அப்படிங்கிறோம்ல, நம்ம விருப்பமெல்லாம் இருக்காது. என்ன போயிட்டு வா, ஏதாவது நாலு இருந்து சொல்லிட போறான் மச்சான், ஏதாவது சொல்லிட போறான், கல்யாணத்துக்கு போயிட்டு வா. அந்த மாதிரியா ஜும்மாங்கிறது? அந்த மாதிரியாங்கிற உன்னுடைய ஈமானை பதப்படுத்தக்கூடிய உரையாக இருக்க வேண்டும் ஜும்மா. அந்த ஜும்மா உரை கேட்டு உன்னுடைய கண்களில் நீர் வர, அது வரணும், அது உள்ள பதறணும். நரகத்தை சொல்லக்கூடிய நேரத்துல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்புக்கு நீ பயப்படுறிய, ஒரு போலீஸுக்கு பயப்படுறியா இல்லையா? படைச்ச எனக்கு ஏன்டா நீ பயப்படல, எனக்கு ஏன் பயப்படல அப்படின்னு எல்லாம் கேட்பானா இல்லையா? விபரிச்செல்லாம் அப்படி பேசி போக வேண்டிய அவசியம் இல்லை. மறுமை என்பது நம்மளுடைய உள்ளத்தில் ஆழமாக இருக்குமேயானால் அதன் மூலமாக மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், மறுமையில வெற்றியை தழுவ முடியும் என்ற இந்த சாரத்தை உள்ளத்தில் ஆழமாக நுழைத்து நாமும் நமது குடும்பத்திற்கும் இது மாதிரியான உபதேசங்களை செய்து மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக மாற முயற்சிப்போமாக என்ற அறிவுரையோடு முதலுரை நிறைவு செய்கிறேன்.
அன்புடையவர்களே, நாம் இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை தள்ளியிருப்பதற்கே மூலமான காரணம் மறுமை அப்படிங்கிற நாளுக்கு பயந்துதான். எல்லாத்துக்கும் மறுமையினுடைய எண்ணம் எல்லாம் இருக்குது. அறவே தக்குவா இல்லைன்னு சொல்ல இயலாது. ஒட்டிக்கிட்டு இருக்கனால நம்ம ஜும்மாக்கு வந்திருக்கிறோம். 5 நேரம் தொழுகிறது அதனால, தான தர்மம் பண்றது அதனால இருக்குது, நம்பிக்கையெல்லாம் இருக்குது. அதை வலுப்படுத்துங்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. உன் வீடு இருக்குது, கட்டி 5 வருஷம் ஆகுது, புதுசா பெயிண்ட் அடிக்கிறியா இல்லையா? பெயிண்ட் போகாம இருந்தாலும் பெயிண்ட் அடிக்கிறியா இல்லையா? அழகுபடுத்துறியா இல்லையா? வீட்டுல ஏதாவது பூச்சி எல்லாம் கூடு கட்டி இருந்துச்சுன்னா சுத்தம் பண்றியா இல்லையா? இருக்கிற தரையை உடைச்சு போட்டு டைல்ஸ் போடுறியா இல்லையா? உன் வீட்டுக்கு நீ இவ்வளவு அழகு பாக்குற. ஏன் போன வருஷம் தானே உன் பொண்டாட்டிக்கு சேலையை வாங்கி கொடுத்த, இந்த வருஷம் ஏன் எதுக்கு வாங்கி கொடுக்குற? அது இருந்தாலும் பரவாயில்ல, இது கொஞ்சம் அழகா இருக்கு. ஆக மனைவியினுடைய அழகை நான் பார்க்கிறேன், வீட்டின் அழகை பார்க்கிறேன். என் உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஈமான் அது அழகா இருக்கா, துருப்பிடிச்சிருக்கிறா, இத்து போய் இருக்கா, செத்து போய் இருக்கா, எதையுமே நம்ம பார்க்கறது இல்லை. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? மாராய்த்து மிஸ்லுன் நாரி நாமஹாரிபுகா, நரக மாதிரியான ஒரு கொடூரத்தை நான் பார்த்ததே கிடையாது. அதை விட்டு விரண்டோடக்கூடியவன் உலகில் உறங்குகிறான். ஒமாராய்த்து மிஸ்லுல் ஜன்னா, சுவனம் போன்ற ஒரு அற்புதமான ஒன்றை நான் பார்த்ததில்லை. நாம தாலிபுகம், அதை தேடுபவனும் உலகில் உறங்குகிறான். ஆக நரகத்தை விட்டு ஓடுறவனும் உறங்குறான், சொர்க்கத்தை தேடுறவனும் உறங்குறான். ஏன்னா அவன்கிட்ட ஈமான் இல்ல. நீ யார்? நீ யார்? மறுமையை நம்பினாலும் தானே ஓ ஈமானையும் வலுப்படுத்திக்க அப்படிங்கிற கருத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்கிறார்கள். எனவே நாம் நமது ஈமானை அடிக்கடி அமல்களின் மூலம் தூய்மைப்படுத்தி மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக மாற முயற்சிப்போமாக என்ற அறிவுரையோடு இந்த ஜும்மா உரையை இத்தோடு நிறைவு செய்கிறேன்.